வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாட்கள் கட கட கடன்னு போகுது. நம்மளும் வயசு கட கடன்னு ஆயின்னு போகுது. அது யாருக்கும் தெரியறதில்ல இல்லையா? உண்மை தானே அது? வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றா கடந்து போயிட்டுருக்கு. கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள். நேற்று நம்ம சிஸ்டர் ஒரு தீபா சிஸ்டர் சொல்லிட்டு அவங்க பையன் ஒருத்தர் எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஹெல்மெட் அவசியம்ட்டு. கண்டிப்பாக நானே சில சமயம் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தில் இப்போ செக் போஸ்ட் போகிறதுனா சில சமயம் போட மாட்டேன், டக்குன்னு எடுத்துன்னு போயிடுவேன். ஆனால் இப்போ அது பார்த்ததுலேருந்து மெயின் ரோடு போனாலும் போட்டுக்கிறது. ஹெல்மெட் போட்டுங்க. மேக்ஸிமம் நான் வந்து 99% நான் போட்டுப்பேன். முனை கடைக்கு போகிறதுனா போட்டுக்க மாட்டேன். அந்த மாதிரி அந்த பையன் நேற்று இறந்தது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம தீபா சிஸ்டர் ஈஸ்ட் தாம்பரத்தில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம ரொம்ப வாழ வேண்டிய நேரத்தில் எல்லாம் இறந்துடுறாங்க. ஆனால் இறக்க வேண்டியெல்லாம் வாழ்கிறாங்க. அப்படி பார்த்தா அப்படி தான் இருக்குது. அதாவது டெய்லி தண்ணி அடிக்கிறவன், சிகரெட் பிடிக்கிறவனா ரொம்ப நாள் இருக்கான். எந்த பழக்கம் இல்லாமல் ரொம்ப ஹானஸ்ட்டாக நேர்மையாக கோயிலுக்கு போயிட்டு கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணுறவனா பட்டுன்னு செத்து போயிடறான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது அவ்வளோ இதுவாக ரொம்ப ஒருத்தர் கேர்ஃபுல்லாக இருப்பார், டயட்லாம் கரெக்டாக இருப்பார், அவருக்கு அந்த பிரச்சனை. ஸோ என்னென்னா ஆகுது பாருங்கள் நாட்டில். ஓகே, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வெளியே போகிற வேண்டியது இருக்குது. இந்த பெப்சி அமைப்புலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பிரிஞ்சிருச்சு. அதெல்லாம் தொழிலாளர் சம்மேளனம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சுட்டு நம்ம டைரக்டர் சுகன் அவர் தலைவர் வந்து நிறைய பேர் ஆட்களை சேர்க்குறாங்க. நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன். தமிழ்நாடு திரைப்படத்துறையில் கார்டு வாங்கி வச்சுருக்கேன் நான். அப்போ நான் வாங்கிட்டேன் கார்டு. நடிகர் சங்கம் கிடையாது, டான்ஸ் யூனியன்லாம் கார்டு வாங்கி வச்சுருக்கேன். அதை பற்றி நீ எதை பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க, அதுவும் போயிட்டு வரணும். அடுத்து வந்து வெயிலாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கெல்லாம் அடித்து பின்னுது. காலையிலே பாருங்கள், சுரீர்னு வெயில். நேற்று நைட் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பேக் பெயின் அதிகமாக இருக்குன்ட்டு. ஒரு ரெண்டு நேற்று ஃபுல்லாக வாக்கிங் போகல, எங்கேயும் போகல, உட்காந்துனே இருந்தேன். ரொம்ப வலி இந்த பேக்கில். ஒருத்தர் பிரதர் சொல்லியிருந்தார், ஃப்ரண்ட்டை குறைச்சா பேக் வலி போயிடுன்ட்டு. நான் குறைக்க தாங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். குறைக்கிறது தான் பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சுகர்லாம் டோட்டலாக விட்டாச்சு. ஒரு நாளைக்கு 2 வேளை தான் சாப்பிட்றேன். அப்படியும் உடம்பு கொஞ்சம் ரொம்ப ட்ராகில் தான் குறையுது. மதியானம் 12 மணிக்கு சாப்பிடுவேன். அத்தோட நைட்டு 6, 6:30க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அத்தோட முன்னே தான் சாப்பிட்றேன். கலோரி கம்மி பண்ணியிருக்கேன். அப்போவும் உடம்பு ஃபஸ்ட்டு கட கட கடன்னு குறைஞ்சிச்சு. ஒரு 10 கிலோ ஃபாஸ்ட்டாக குறைச்சிட்டேன். இப்போ குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மனசு கஷ்டமாக இருக்குது. அது நம்ம இஷ்டப்பட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். நான் இஷ்டப்பட்டு பெருசாக சாப்பிட்றதுக்குன்னா சிக்கன் தான். சிக்கன் நிறைய சாப்பிடுவேன். I love chicken. நம்ம சிக்கன் இல்லாமல் இருக்க முடியாது. மட்டன் வந்து ரேட்டு ஜாஸ்தி, அது கொலஸ்ட்ராலு அதிகமாக இருக்கும், கொழுப்பு. மீன் நம்மளுக்கு சாப்பிட பிடிக்காது.
நம்மளுக்கு சிக்கன் தான் ஈஸியான ஒரு ஃபுட்டுனா எல்லா ஹோட்டலும் கிடையாது, சிக்கன் தான். நம்மளுக்கு சிக்கன் ஒரு 100 ரூபா வாங்கிட்டு வந்தோமா, 50 ரூபா வாங்கினோமா, தூக்கு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி வச்சோமா, டக்குன்னு வேலை முடிச்சிடலாம். உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்? மேக்ஸிமம் சில பேர் மீன் பிடிக்கும், சிக்கன் பிடிக்கும், மட்டன் பிடிக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில் எது ஜாஸ்தி பிடிக்குன்ட்டு. மேக்ஸிமம் 99% நல்லா சொல்கிறது வந்து சிக்கனாக தான் இருக்கும் இல்லையா? Right, okay. தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய் ஒரு 3 நாள் முன்னாடி போட்டிருந்தேன் நான். கிட்டத்தட்ட தக்காளி வந்து 5 கிலோ 6 கிலோ 100 ரூபா அது சென்னையில். இப்போ போய் தக்காளி ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு, சாரி இருமல் போல இன்னும் வாங்கிட்டு வந்துட்டு ஊறுகாய் மாதிரி போட போகிறேன். அது நேற்று சிஸ்டர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பிரதர் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் தக்காளி ஊறுகாய் போட்ட பிறகு காமிச்சிங்களே, போடுறதுக்கு முன்னாடி காமிங்கன்ட்டு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பாருங்கள். நான் கடையில் போய் தக்காளி வந்துட்டு அது போட்டேன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு ஒரு 2 கிலோ தக்காளி, 2 கிலோ தக்காளி இவ்வளோ இருக்கும் இல்லையா, அது அப்படியே ஊறுகாய் போட்டால் இவ்வளோ தான் வரும். இந்த டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக தான் வரும். இது வந்து ஒரு 4-5 நாள் இல்லாட்டி 10 நாள் வரும். உங்களுக்கு எப்பப்போல்லாம் வீட்டில் எதுவும் இல்லையோ, சாப்பாடு இல்லை, சாரி சாப்பாடு செஞ்சுட்டு ரசம் இல்லை, குழம்பு இல்லை அப்படின்னா வெறும் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நான் குண்டானதுக்கு காரணம். நல்லா சாப்பிட்டு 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 குண்டாயிட்டேன். உடல் உழைப்பு கம்மியாக இருந்துச்சு. அப்போது வேலைக்கு போகிறப்போ பயங்கரமாக சைக்கிள்லாம் ஓட்டுவேன், நிறைய வேலை இருந்துச்சு. இந்த கொரோனா டைமுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் உடம்பு போட்டுச்சு எனக்கு. கொரோனா டைமில் தான். ஏன்னா நான் அந்த ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறப்போ கொருக்குப்பேட்டையில் வேலை கொருக்குப்பேட்டையிலேருந்து அம்பத்தூருக்கு வேலைக்கு போவேன். கிட்டத்தட்ட ஒரு 30, 35 கிலோமீட்டர் வரும். கொருக்குப்பேட்டையிலேருந்து அம்பத்தூர் ஓட்டி தாண்டி இப்போ நான் வேலைக்கு போனோம். கொருக்குப்பேட்டையிலேருந்து சைக்கிள் எடுத்துன்னு அம்பத்தூர் ஓட்டிக்கு போவேன். சைக்கிள்லேருந்து அங்கேருந்து அம்பத்தூர்லேருந்து வீட்டுக்கு சைக்கிள் வரும். ஸோ போகிறதுக்கு 35 கிலோமீட்டர், வரதுக்கு 35 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர் டெய்லி சைக்கிளில் ட்ராவல் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட அது ரொம்ப வருஷமாக பண்ணியிருந்தேன் நான். நிறைய வருஷம், கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக சைக்கிளே தான் போயிருந்தேன். அப்புறம் தான் TVS 50 ஒன்று வாங்கினேன். அப்புறம் என் உடம்பு எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க. அப்போது 30-35 கிலோமீட்டர் போகிறது, 35 கிலோமீட்டர் வர்றது, டெய்லி சைக்கிளில் போகிறப்போ உடம்பு கொஞ்சம் லீனாக ஒல்லியாக வந்துச்சு. இப்போ தொப்பெல்லாம் கிடையாது, ஒல்லியாக இருப்பேன். அந்த ஃபோட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடு கிரகப்பிரசம்ன்றப்போ 1999 2000 வைங்களேன், 26 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒல்லியாக இருந்திருப்பேன். அந்த ஃபோட்டோ இருக்கான்னு பார்க்குறேன், நான் சைடில் போடுறேன் பாருங்கள். கரெக்டாக 35 கிலோமீட்டர் போய் 35 கிலோமீட்டர் உடம்பு எந்தளவு ஃபிட்டாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருந்தப்போ. எப்போ அந்த TVS 50 வாங்கினனோ அதுலேருந்து உழைப்பு கொஞ்சம் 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 கம்மியாகி ஒரு லைஃப்பில் வந்து முன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. சரி, அது டயட் வந்து கம்மி பண்ணலான்னா இத்தனை வருஷம் 55 வருஷம் நல்லா சாப்பிட்டு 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 போட்டு வச்ச உடம்ப ஒரு 4-5 மாதத்தில் குறைக்கிறது கஷ்டம்தான். ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, எதனா பெரிய பிரச்சனை இருக்குன்னு விட்ருந்தாங்க. கரெக்டு தான். ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க, யார் கூப்பிட்ற மாதிரி இருக்கு. அம்மாடி.
அப்புறம் பக்கத்து வீட்டு கேட் தட்டாமல் நம்ம தட்டா மாதிரியே இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து சைதாப்பேட்டைக்கு நான் போகிறேன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், கரெக்ட். சைதாப்பேட்டை எதுக்குன்னா 13ஆம் தேதி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது திருவொற்றியூர் அஜாக்ஸில். அங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. திருவொற்றியூர் அஜாக்ஸ், நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அடுத்த வீடியோவில். அதில் வந்து சாங்ஸ் எப்போ நான் பண்ணுறது பல்ல இழிக்கிற அந்த சாங்ஸ் தான் பண்ணுவேன். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது மைதிலி என்னை காதலி அந்த படத்தில் நானும் உந்தன் உறவை, அதில் வந்து கத்தியெல்லாம் உடம்புல குத்திருப்பாங்க டிஆர் சாருக்கு. அம்மா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ டிஆர் சார் அப்படியே உடம்பு ரத்தத்தோடு அப்படியே போயிட்டு கத்தி குத்தோடு அப்படியே போயிட்டு பாட்டு போடுவார். அந்த மாதிரி அந்த கத்தி சேர்த்து கூப்பிட்ருக்கான் ராஜி அண்ணன் கூப்பிட்ருக்காரு. அது வந்து எப்படின்னா இந்த இடத்துல ஒரு வளையம் வந்துடும், கத்தி இப்படி குத்தி இப்படி வரா மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த ஃபுல்லாக உடம்புல ரத்தம் வச்சு அந்த பாட்டு பாடுற மாதிரி அந்த பண்ணுங்க, அந்த கான்செப்ட் பண்ண நல்லாயிருக்கும். நாங்கள் அதுதான் போகிறேன். அது ஒன்று போகிறேன். டோப்பா ஒன்று வாங்கினோம் விக்கு, அது புது விக்கு நம்மளுக்கு செட் ஆகலை, பழைய விக்கு தான் போட்டுருக்கேன். அதாவது இப்போ ஓல்ட் is கோல்டுன்னு வாங்கலையே, அது மாதிரி பழைய விக்கே நான் போட்டேன். புதுசு வாங்கினா பேபி கட்டு மாதிரி இவ்வளோ தூரம் தான் இருக்குது, இவ்வளோ தூரம் முடியலாமல். 3000 ரூபாய்க்கு விக்கு வாங்கினா வேஸ்ட்டாக போச்சு, மறுபடியும் 3000 ரூபா வாங்கினா வேஸ்ட்டாக போச்சு. பழைய விக்கு தான் போட்டுருக்கேன். சரி, மறுபடியும் இன்னொரு விக்கு வேறு பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நானும் உந்தன் உறவை அந்த டிஆர் சார் டான்ஸ் ஆடினு இருக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமான வேலை மேக்கப் போடுறது தான். அதெல்லாம் கமல் சார்லாம் வேறு லெவலில் பண்ணிட்டாரு. ஒன்றும் இல்லை, முந்தா நேற்று வந்து அந்த அம்பத்தூர் சிரடி சாய்பாபா கோயில் போயிட்டு வந்தேன் இல்லையா, அதில் வடிவேல் சேகர் மேக்கப் போட்டார். 4:30 மணிக்கு வந்தார். 4 மணிக்கு வந்தார். 4, 5, 6, 3 மணி நேரம் மேக்கப் அவர் போடுறதுக்கு. மூஞ்செல்லாம் கருப்பாக பெயிண்ட் தடவி, நகம் கிகம் எல்லாத்துலேயும் கருப்பாக பெயிண்ட் தடவி நிட்டு அந்த இது இந்த பின்னாடி வளைவு வைப்பாங்க, அதை வச்சு நிமிர்ந்து நிற்கிறதுக்கு அவர் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் மேக்கப் ஆச்சு. நகல் கலைஞர்கள் என்னதான் மேக்கப் போட்டாலும் வெளியே தெரியறதில்ல. இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், நீங்கள் பாருங்கள். அதில் வடிவேல் சேகர் இந்த இந்த மேக்கப் போடுறதுக்கு 3 மணி நேரம் ஆனது சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, கம்மி தான். என்ன பண்ணுறது, நாங்களாம் நகல்கள் ஆச்சே. அசல்கள்லாம் 50 லட்சம் 1 கோடி அந்த மாதிரி வாங்கி போவாங்க. நாங்கள் நகல் 3000 4000 5000 மாரடிக்க வேண்டியதாக இருக்குது. அசல் அசல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான். என்ன பண்ணுறது, வாழ்க்கை ஒன்றே ஓட்டணும், ஓடுற வரைக்கும் ஓட்டணும். ஓகே, கீழே போகலாம் வாங்க. இன்றைக்கி அந்த சைதாப்பேட்டில் போயிட்டு இரும்பு கொடுத்துருந்தேன், அது போயிட்டு கத்தியெல்லாம் அளவு எடுத்துகிட்டு வரணும். அது ஸ்பீடு வெயில் அடிக்குது.